அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கோயம்புத்தூர் கோகிலா பைத்தியமானது யாருக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சீரியலை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்காவாக வந்திருக்கிற கடப்பா கனகா வந்து கத்தியை எடுத்துகிட்டு வந்து சாணை பிடிச்சி நம்ம கோகிலாவை மிரட்டிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் நான் கூட முதல்ல என்ன நினச்சேன்னா, கோகிலாவை ஏதோ போட்டு தள்ள போகிறாங்கன்னு ஏதோ பிளான் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். கடைசியில் அவங்க கையவே அவங்க வெட்டிக்கிட்டு வந்து கோகிலாம்மா வந்து என்னை கொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ட்ராமா சீனை கிரியேட் பண்ணி கடைசியில் நானே பைத்தியம்னு சொல்லிட்டு கோகிலாவே தன் வாயால் ஒத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்த நம்மளோட வீணாக போன வீணா, நம்மளோட கடப்பா கனகா போட்ட பிளானு, நீ போட்ட பிளான் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுதுடி கனகா, நடத்து, உன்னை யார் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே கடப்பா கனகாவை திட்டிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையுமே வந்த வேலை ஈஸியாக முடியுமான்ட்டு யோசிக்கிற கடப்பா கனகா நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலாவை முதல் கட்டமாக பைத்தியமாக்கிட்டாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்டால், வந்திருக்கிறது கடப்பா கனகாவும் இல்லை, நம்ம செத்துப்போன துர்காவும் இல்லைங்க. வந்திருக்கிறது வேறு ஏதோ ஒரு தெய்வீக சக்தி தாங்க வந்து இவ்வளவும் பண்ணிகிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதுதாங்க உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.